طالب الرفق وجل الخير والسعد.
الحمد لله، الحمد لله رب العالمين. الصلاة والسلام عليك يا رسول الله، الصلاة والسلام عليك يا حبيب الله، الصلاة والسلام عليك يا رحمة للعالمين. அன்பிற்கினிய சகோதரர்கள், அல்லாஹ் நல்லடியார்களே, கனவு சம்பந்தப்பட்ட பாடத்தை இன்ஷா அல்லாஹ் துவங்குகிறோம். கனவு என்பது நம்மில் ஒவ்வொருவரும் காணக்கூடிய ஒன்று. எனக்கு யாரும் கனவே வந்ததில்லை அப்படின்னு சொல்லி என்ன செய்ய முடியாது, சொல்ல முடியாது. இது அல்லாஹ் தாலா நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு அத்தாட்சின்னே சொல்லலாம். ஏன்னா நம்முடைய உடம்பு இங்க இருக்குது, எங்கேயோ கொண்டு போய் நம்மளை அங்க உள்ள காட்சிகளை படுத்த இடத்துல இருந்தே காட்டுறதுங்கிறது இருக்குது. இது அல்லாஹ் தாலாவுடைய பல அற்புதங்கள்ல இது ஒன்று. அல்லாஹ்வே சொல்றானே குர்ஆன்ல, இரவிலும் பகலிலும் நீங்கள் காணும் கனவுகள் அவனது அத்தாட்சிகளில் உள்ளதாகும். நைட்டு படுத்தாலும் கனவு வருது, பகல்ல படுத்தாலும் கனவு வருது. 30வது சூறாவுல 23வது ஆயத்தில் அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுறான், வமின் ஆயாத்திஹி மனாமுக்கும் பில்லைலி வன்னஹார். இரவிலும் பகலிலும் நீங்கள் காணக்கூடிய கனவு இருக்குது, அது அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகளிலிருந்து உள்ளதாகும். சரி, இது விஷயமாக நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்கன்னு பார்த்தா, ஹதரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ். கனவு என்பது நபிமார்களுக்கு சாதாரணமானதல்ல. நபிமார்களுக்கு அது எப்படிப்பட்டது, நபி அல்லாத நம்மை போன்ற சாதாரணமானவர்களுக்கு எப்படிப்பட்டது அப்படிங்கிறத சொல்றாங்க. நபிமார்களுக்கு கனவு என்பது அது ஒரு வகையான இறை செய்தி. நபிமார்களுக்கு கனவுல வர்றது அது என்னது, அது இறை செய்தி. ஏன்னா கனவுல தான் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துக்கு விளக்க சொல்லக்கூடிய ஒரு விஷயம் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துக்கு கொடுத்தான். கனவுல தான் அவர்களை நபி என்ற விஷயத்தையே சிம்டம்ஸா என்ன சிம்பாலிக் எல்லாம் சொல்லி காமிச்சான். 11 நட்சத்திரங்களும் சூரியனும் சந்திரனும் சஜிதா செய்யற மாதிரி கனவு கண்டாங்களா? அந்த கனவை கொண்டு போய் யாக்கூப் நபிட்ட சொன்னாங்களா? அப்ப யாக்கூப் நபி என்ன புரிஞ்சுக்கிட்டாங்க, நம்ம புள்ள நபி ஆக போறாரு. அப்ப அல்லாஹ் தஆலா நீங்க நபியாக ஆக போறீங்கிற விஷயத்தை கனவின் மூலமாக அறிவிச்சு.
அப்போ இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கூட கனவின் மூலமாக என்ன செய்யப்பட்டது? குழந்தைய தன்னுடைய பிள்ளையை அறுக்கிற மாதிரியான உத்தரவு வந்துச்சு. இது சாதாரண கனவா இருக்கும்னு சொல்லி ஒரு நாள் விட்டாங்க, ரெண்டு நாள் விட்டாங்க. தொடர்ந்து அந்த கனவு வரவும் தான் இது உறுதியா இறைவனுடைய உத்தரவு கட்டளை அப்படிங்கிற முடிவுக்கு வந்தாங்க. அப்ப நபிமார்களுக்கு வரக்கூடியது அது ஒரு இறை செய்தி என்றே சொல்லலாம். வஹியின் அடிப்படையில் அதுவும் ஒன்று. நுபுவத்தில் சுப செய்தி கூறுபவதை தவிர வேறு எதுவும் இல்லை என நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் கூறினார்கள். சுப செய்தி கூறுபவை என்றால் என்ன என்று நாயகத்தோழர்கள் கேட்டார்கள். நல்ல கனவு என்பது அனைவருக்கும் சுப செய்தி தான். இந்த சுப செய்தி எப்படிப்பட்டது என்று சொன்னால், அதை சொல்றாங்க அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு, இந்த சுப செய்தி என்பது மூமின்கள் காணக்கூடிய கனவு என்பது நபிமார்கள் பார்க்கக்கூடிய கனவுகளில் பல பகுதிகளில் அது ஒரு பகுதிங்கிறாங்க. மூமின்கள் பார்க்கக்கூடிய சுப செய்தி நுபுவத்து கொடுக்கப்பட்ட நபிமார்கள் பார்க்கக்கூடிய கனவு இருக்கு இல்லையா, அதுல கிட்டத்தட்ட சொல்றாங்க 46 பங்குகளில் ஒரு பங்கு தான் கனவுங்கிறாங்க நமக்கு வர்ற கனவு. அல்லாஹ் அக்பர். அப்ப கியாமத்து நாள் நெருங்கிவிட்டால் மூமின்கள் காணக்கூடிய கனவு ஒருபொழுது பொய்யாக ஆகாது. மூமின்களுடைய கனவு நபித்துவத்தின் 46 பங்குகளில் ஒரு பங்காகும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிய இந்த ஹதீஸ்கள் எல்லாமே புகாரி முஸ்லிமில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹ் அக்பர். அப்போ நமக்கு சில நல்ல கனவுகள் வருது. குர்ஆன் ஓதுற மாதிரி, தொழுகிற மாதிரி, இங்க இருக்கும்போதே அங்கே ஹரம் ஷரீஃப்ல தவாஃப் செய்யற மாதிரி, யார் யாருக்கோ அப்படி சதக்காக்கள் தான தர்மங்கள் செய்யற மாதிரி, சூரத்துல் ஃபாத்தியா ஓதுற மாதிரி, யாசின் ஓதுற மாதிரி, இப்படியான நல்ல நல்ல கனவுகள்லாம் நமக்கு வரும் பொழுது இது அல்லாஹு தாலா ஒரு சுப செய்தி உங்களுக்கு அப்படிங்கிறான் என்று சொன்னாங்க. ஹதரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, ஒருவர் கனவில் என்னை பார்த்தால், அதாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களை பார்த்தால் நேரிலும் மறுமையிலும் என்னை பார்ப்பார். சுபஹானல்லாஹ். இதுல பல விஷயங்கள் இருக்குது. நேரிலும் மறுமையிலும் என்னை பார்ப்பார். ரசூலுல்லாஹ்வை நேரிலும் மறுமையில பார்க்கிறது அல்ஹம்துலில்லாஹ். ஆனா இப்பதான் ரசூலுல்லாஹ் நம்முடைய கண்களுக்கு அப்பாற்பட்டுல இருக்கிறாங்க, மண்ணறையில இருக்கிறாங்க.
ரசூலுல்லாஹ்வுடைய வார்த்தை இங்கே என்னவாகுது பாருங்க. என்னை கனவில் கண்டால் நேரிலும் மறுமையிலும் என்னை பார்ப்பார், அல்லது என்னை நேரில் பார்த்தவர் போலாவார். ரசூலுல்லாவை ஒருத்தர் கனவுல கண்டார்னா அவர் என்ன செஞ்சிட்டாரு? ரசூலுல்லாவை நேரடியா பார்த்தவரை போலவார். அப்ப நேரடியா பார்த்தது போல ஒருத்தர் அவ்வளவு சீக்கிரம் ஆக முடியாது. ஏன்னா நேரடியா பார்த்த ஈமானோடு பார்த்த ஒரு கூட்டம் யாரு? சஹாபாக்கள் தான். அந்த சஹாபாக்கள் அந்த அந்தஸ்தை அடையிறதுக்கு கொஞ்சம் நஞ்ச முஜாஹதாவை பண்ணாங்க. எப்படிங்க? சஹாபாக்கள்ங்கிற அந்த அந்தஸ்தை அடையிறதுக்கு ஈமானை ஏற்றுக்கொண்டதுனால மனைவி மக்களை இழந்தாங்க, சொத்து சுகங்களை இழந்தாங்க, சொந்த ஊரை இழந்தாங்க, உயிரையே அர்ப்பணிச்சாங்க. போங்க, இதோட வேற என்ன சொல்ல, உயிரையே அல்லாவுக்காக அல்லாவுடைய ரசூலுக்காக அர்ப்பணிக்க துணிஞ்சாங்க. அப்படிப்பட்ட உயர்ந்த மர்த்தபா, உயர்ந்த அந்தஸ்து தான் சஹாபா பெருமக்களுடைய அந்தஸ்து. அந்த அந்தஸ்து அவர்களை ஈமானோடு பார்த்ததுனால் கிடைச்சது. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, யாராவது என்னை கனவில் பார்த்தால் அவர் என்னையே பார்த்தவர் போல, அவர் நாளை மறுமையிலே என்னை பார்ப்பார். ஏன்னா ஒரு பொழுதும் ஷைத்தான் என்னை போன்ற தோற்றத்தில் வரமாட்டான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. கனவுல வந்து இன்னார்தான் சொல்லி சுத்தி இருக்கிறவங்களாம் சொல்லி என்னை உங்களுக்கு காட்டப்பட்டால் அந்த கனவுல அவ்வளவு சீக்கிரம் வர்றதில்லை. நம்ம அல்லாட்ட துவா கேட்கணும், யா அல்லாஹ் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களை கனவிலும் நனவிலும் ஜியாரத்து செய்யக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. கனவிலும் நனவிலும், கனவுலையும் பார்க்கணும், நேர்லையும் பார்க்கணும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த துவாவை நம்ம ஒவ்வொரு துவாலையும் அல்லாட்ட கேட்டுக்கிட்டே இருக்கணும். யாருக்கு ரசூலின் மீது முஹப்பத் அதிகமாக இருக்குதோ, யாரு ரசூலின் மீது ஸலவாத்துக்கள் அதிகமாக சொல்றாங்களோ, யாரு ரசூலுடைய சுன்னத்தான விஷயங்களை எல்லாம் தன்னோட வாழ்க்கையில கொண்டு வர்றாங்களோ, அவங்களுக்கு அல்லாஹ் தாலா என்ன செய்யறான், ஒரு கிஃப்ட் கொடுக்குற மாதிரி இந்த உலகத்திலேயே. ரசூல் மேல உனக்கு அவ்வளவு முஹப்பத்தா, என்னுடைய ஹபீப் மேல உனக்கு அவ்வளவு பிரியமா, இந்தா கனவுல அவங்களை காட்டுற பார்த்துக்கோ என்று ஒரு கிஃப்ட் கொடுக்குற மாதிரி இந்த உலகத்துல. அல்லாஹு அக்பர். பெரும்பாக்கியம், பெரும்பாக்கியம். என்றும் கூட என்றைக்கும் கூட இது போன்ற நல்லடியார்களுக்கு, நாயகத்தின் மீது மஹப்பத்துடையவர்களுக்கு ரசூலை அல்லாஹு தாலா கனவில் காட்டக்கூடிய ஒரு பேர் அற்புதத்தை மூமின்களுக்காக வைத்திருக்கிறான். இது கனவின் மூலமாக அல்லாஹு தாலா நமக்கு சாத்தியப்படுத்துகிறான். இந்த ஹதீஸும் புகாரி முஸ்லிமில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. கனவு கனவு அப்படின்னு சொல்லிட்டோம்னால அதுல பல விஷயங்கள் இருக்குது. கனவுக்கு யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பிறகு நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களுடைய டாபிக் தனி.
இந்த கனவுக்கு விளக்கம் சொல்வதற்கு உலக உலமாக்களால் ஏகோபித்த அங்கீகரிக்கப்பட்ட ஒருத்தர், ஒரு இமாம் இருந்தார், இப்னு சீரின் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. கனவுலக மா மேதை என்று சொல்வார்கள். எப்படி இமாம் கஸ்ஸாலி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவங்கள ஒரு மார்க்க விஷயத்தில் மேதை என்பதாக உலக உலமாக்கல் அவங்கள யோகோபித்த கருத்தோடு அங்கீகரிச்சிருக்கிறாங்களோ, அதுபோல இவங்களையும் கணவனுடைய விஷயத்திற்கு இவங்களை தான் எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க. இன்னைக்கு அவங்க எழுதுகிற கிதாபுகள்லாம் நிறைய இருக்குது. அந்த கிதாபுகள் அல்லது பல விஷயங்களை நமக்கு சொல்றதுங்கிறது ஒரு பக்கம், அது ஒரு ஃபன், அது ஒரு கலை, ஆர்ட். ஆனா இன்னைக்கு கனவின் பலன்கள்ங்கிற புக்கு வாங்கிட்டு ஏதாவது கனவு கண்டா டபக்குன்னு அதை எடுத்து மீனை கனவுல கண்டா என்ன, மாடை கனவுல கண்டா என்ன, புளிய கனவுல கண்டா என்னன்னு சொல்லி அதை பார்த்து அந்த முடிவுக்கு வந்துடுறோம். பொதுவா ஒரு கனவு, ஒரே மாதிரியான கனவு ஒன்றுக்கு மேற்பட்டவர்களுக்கு வரும் என்று சொன்னால் அவர் அவர்களுடைய மனநிலை, அவர் அவர்களுடைய சூழ்நிலை, அவர் அவர்களுடைய தக்வாவின் அடிப்படையிலே அந்த கனவுக்குண்டான விளக்கங்கள் என்ன செய்யும், மாறுபடும். ஒரே மாதிரி இருக்காது. ஒரே கனவை 2 பேரும் 3 பேரும் பார்க்குறாங்க, நானும் பார்த்தேன் நானும் பார்த்தேன்னு சொல்றாங்கன்னா அந்த விஷயத்துல ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான விளக்கங்கள் மாறுபடும். ரொம்ப அற்புதமாக 1000ல் 1 ஒரே செய்தியை அல்லாஹ் தஆலா முடிவு செய்து அதை காட்ட வேண்டும், வெளிப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் ஒன்றுக்கு மேற்பட்டவர்களுக்கு என்ன செய்யலாம், அந்த ஒரே இறையச்சத்தின் அந்த கோட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரே மாதிரியான கனவை வெளிப்படுத்தலாம். அது அல்லாத நம்மை போன்ற சாதா சீதா மக்களுக்கு ஒரே மாதிரி கனவு 2-3 பேர் கண்டாலும் கூட அதுல மாறுபடும், விளக்கங்கள் மாறுபடும். சரி, நம்ம சொல்ற விளக்கங்கள்லாம் இருக்கட்டும், இது விஷயமாக ரசூலுல்லாஹ் சொல்லக்கூடிய செய்தி இன்னும் இருக்குது. கணவனுடைய விளக்கங்களை பற்றி, கணவனுடைய தெளிவுகளை பற்றி ரசூலுல்லாஹ் என்னென்ன சொல்றாங்கிறத இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய நாட்களிலே பார்க்கலாம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எதை சொன்னோம் எதை கேட்டோம் அவருடைய விளங்கி அமல் செய்யக்கூடிய மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் புரிந்து கொள்வானாக. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக வ நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமு அலா முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம்.